இல்ல, அதான் நான் இவர்கிட்ட பேச சொன்னேன்ல, கலெக்டர்
பைப் உடஞ்சிச்சு. ஐயா வந்து போன வருஷம் மண் மூட்டை முத கொண்டு கொடுத்து அதை அடைச்சியும் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இந்த இந்த டைம் தவறுனா அந்த கிழக்கு முடியாது, போட முடியாது. டைம் மாதிரி போய்கிட்டு இருக்க, அது உண்டா இல்லையா, நடைமுறைக்கு வருமா, இந்த வருஷமும் அந்த கிராமம் பாதிக்கப்படுமா? பேச்சுவார்த்தை எங்க முன்னிலை நடத்தி என்ன கொள்முதல் என்ன வருமானம் வரணும், எங்க ரெண்டு பஞ்சாயத்துக்கு அதை வர வைக்கணும் சார். எங்க பழைய மாவட்ட ஆட்சியர் எப்படி செஞ்சாங்களோ அதை மாதிரி செஞ்சா எங்களுக்கு கூடுதலான சௌகரியம் கிடைக்கும். அதை தயவு செஞ்சு ஐயா செய்யணும். அடுத்து ஓஎன்ஜிசி செய்யறதுங்க ஊராட்சிக்கான வரி சாதாரண ஒரு பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணா ரெண்டு பர்சன்ட் வரி கொடுக்குறாங்க. நூறு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய். பதினஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி எங்களுக்கு வருமானம் வர்ற அளவுக்கு ஒரு நூறு கோடி பத்து பர்சன்ட் எங்களுக்கு நூறு கோடி வரும். பதினஞ்சு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு.
இந்த பழைய இரும்பு கடைக்காரங்க தான் அதுக்கு காரணம். அது Thiruvenkadu police station sir. Collector ஆஃபீஸ்ல சொல்லியாச்சு. அவர் பம்பு நேற்றே ஒரு கிட்டத்தட்ட அங்கே ஒரு அஞ்சாறு பம்பு காணாம போச்சு. இப்போ இந்த பழைய இரும்புக்காரங்களை கூப்பிட்டு இவங்க தான் வாங்குறது. இது இது
வந்து ஆய்வு பண்ணிருக்காங்க. சாதாரண நெல் ரகங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. அதனால வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து இவங்க வந்து நம்ம பருவத்துல இவங்க சாகுபடி செய்யணும்.
சார் நீங்க சர்டிஃபிகேட் கொடுங்க சார். அடுத்த வருஷம் நீங்க சொல்ற அடுத்த வருஷம் விவசாயிக்கு போகணும், எனக்கு வரணும், நான் கேட்டுக்குவேன்.
கலெக்டர்
அடுத்தது நான் வேற நெல்லை போடுறேன், பைபாஸ்ல கதிர் வருதா இல்லையான்னு பார்ப்போம்.
சார் வாங்கி
சார் கொடுத்தா கிளியரா சொல்றேன் சார். அது என்ஹெச்ன்றது நம்ம சீர்காழியில இருந்து கிடையாது.
இல்ல இல்ல, என்ன என்ன
பேச்சுவார்த்தையில என்ன சொன்னாங்கன்னா, எழுதி வாங்கினது விவசாயிகிட்ட என்ன எழுதி வாங்கினாங்கன்னா, ஒரு வார காலக்கெடுக்குள்ள சென்னையில உள்ள தலைமை அலுவலகத்திலிருந்து அவங்க காப்பீடு நிறுவன அதிகாரிகளை அழைச்சு மறுபடியும் நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி தான் எழுதி வாங்கினா போராட்டத்தை வாபஸ் பண்ண சொன்னாங்க. ஆனா இதோட ஒன்றரை மாசம் ஆயிட்டு இது வரையும் சென்னையில உள்ள சாட்சி சொல்றோம்
இல்ல சார், இல்ல இல்ல, அதை விட இவங்க ஒரு ஒரு வாரத்துக்குள்ள சார், ஒரு வாரத்துக்குள்ள வரேன்னு சொன்னாங்களா? ஐயா வரல அவரு.
வரல சார். இது வரையும் ஒரு பதில் கூட கொடுக்கல. அவங்க
தாய் சார் கேளுங்க சார், தாய் சார் தான் பேசுனாங்க.
சீர்காழி தாசில்தாரே கேளுங்க, ஏன் வரல, அவங்க எதுக்கு எழுதி வாங்கினாங்க? ஒரு வார கால பேச்சுவார்த்தை முடியல. அவங்க சொன்னது ஒரு வார காலக்கெடுக்குள்ள அவங்கள அழைச்சி மதிப்பு கொடுத்து போராட்டத்தை வாபஸ் வாங்குற எங்களுக்கு என்ன மரியாதை?
இல்ல இல்ல, நான் கேட்கறேன்.
இல்ல சார், கேட்கறாங்க சார், போன் பண்ணி கேளுங்க சார், என்னாச்சு, ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேளுங்க. ஏமாத்திட்டு தான் சார் இருப்பாங்க, தொடர்ந்து ஏமாத்துவாங்க, ஏமாறப்பட்டுட்டு இருப்பாங்க. இல்ல இந்த நடப்பாண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு யாரும் இன்சூரன்ஸ் கட்டக்கூடாதுன்னு நீங்க ஒரு அறிக்கை கொடுங்க, யாரும் கட்ட வேணாம்னு சொல்லுங்க.
டிமாண்ட் பண்ணி வசூல் பண்ணக்கூடாது. அப்படி வசூல் பண்ணா அவங்களுக்கு ஏதாவது மனநோயோ முந்திரிலாம் பூ வந்தது, அந்த கேஸ் எரியும் போது வெப்பமாகி பூவெல்லாம் கறி போடுது.
கேட்க மாட்டாங்க. நான் கட்டலன்னா வீட்டுல வந்து நிற்பாங்க.
மாட்டாங்க, வர மாட்டாங்க.
எல்லாம் முடிச்சுட்டு குணசேகரன் பேசுறியா? நான் வந்து எண்பத்தி ரெண்டு வைஸ் பிரசிடண்டா இருந்தேன். அப்போ அந்த அந்த தோப்புல வந்து ஒரு ஆய்வு வந்து அதை.